அனைவருக்கும் வணக்கம். இந்த மூவாண்டன் மாங்காயை பொறிக்கிறதுக்கு ஆள் தயாராகிடுதுங்க. அதனால ஒரு பதிவை போட்டுருவோம் அப்படின்ட்டு. நம்ம தடத்தில் வச்ச செடி கரெக்டாக 2.5 வயசு ஆகுது. இதுதான் முதல் காய்ங்க. முதல் காயை பொறிச்சு எங்கள் பாப்பா கேட்குது கொடுக்க போகிறேன். அடுத்தது மேலே பூ வந்தாச்சு பாருங்க. அடுத்த சீசன் நிறையா காய் பிடிக்கும். கிட்டவா நீயே பொறி. இந்தா பாப்பாக்கு வேணுமாமா, காலையிலேருந்து ஒரே ஓரியாட்டா. சரி முதல் காய் பொறிச்சு சாப்பிட்டு, பால் அடிச்சதுன்னா புண்ணாய் போகு, போய் கழுவிக்கோடு. கையும் கழுவிடு, பால் தெரிச்சடா. ஏன்னா பச்சைக்காய் பால் ரொம்ப இருக்கு. அடுத்தது வந்து இங்கே பூ வந்துருக்குது பாருங்க. மேல் குத்துக்கல்லி எல்லாம் பூ வந்துருச்சு. தேன் பூச்சி மொழு மொழுன்னு போகுது அப்படின்னு. இனி வருஷம் பூரா காய் பிடிச்சிட்டே இருக்கு. எங்களுக்கு மாங்காய்க்கு பிரச்சனையே இல்லைங்க. இந்த 3 மரமுமே மூவாண்டன் தான். இந்த 2 முன்ன பூக்களை, அடுத்தது இந்த தலை எடுத்திருக்குது, அடுத்தது பூ வரும்னு நினைக்கிறேன். நல்ல வெரைட்டி மூவாண்டன். நான் நடுறதே பூரா மூவாண்டன் தேனுங்க. அப்புறம் மாங்காய் வருஷம் பூரா சாப்பிடணும்னா நீங்களுமே ஒரு 2 மூவாண்டன் மரமாவது நட்டுருங்க. வருஷம் பூரா மாம்பழம் இருந்துகிட்டே இருக்கு, மாங்காய் இருந்துகிட்டே இருக்கு, சாப்பிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.